குரு வாழ்க, குருவே துணை. என்னை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும் எனக்கு ஜோதிடம் சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களின் பாதம் பணிந்து எனக்கு இந்த வாய்ப்பை நல்கிய குபேர அரசு கட்டளை நிர்வாகிகளுக்கும், ஜோதிடம் என்னை ஆன்லைன் மூலியமாக வெளிக்காட்டி கொண்டிருக்கும் ஜோதிடம் ரகசிய டிவி சேனல் நிர்வாகிகளுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த இன்னைக்கு வந்து ஜோதிடத்துல வந்து நான் புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிற ஒரு தலைப்பு வந்து பேசலாம் அப்படின்னு இருக்கேன். புஷ்கர நவாம்சம் அப்படின்னா என்ன? ஜோதிடத்துல வந்து நிறைய வந்து நமக்கு அம்சங்கள், யோகங்கள் இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய இருக்கக்கூடிய யோகங்கள், அம்சங்கள் இந்த மாதிரி விஷயத்துல வந்து இந்த புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிற ஒரு சூட்சம விதி வந்து நம்மளுக்கு பொதுவா வந்து ஜோதிடத்துல பயன்பட்டுட்டு இருக்குது. அது வந்து எப்படி நமக்கு பயன் தருது, எந்த வகையில நமக்கு பயன் அளிக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இன்னைக்கு பேச போறோம். அதுல வந்து புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிற ஒரு இது வந்து ஆஹ் ஒரு சூட்சம விதி வந்து புஷ்கரம் அப்படின்னம்னா தாமரை பூ, அதிக ஆற்றல், மத்தளத்தின் தோல், அஹ் குட்டை போன்ற பொருள் தருங்க அந்த புஷ்கரம் அப்படிங்கிறது. அந்த அம்சம் அப்படிங்கிறது வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய யோக பலன்களை வந்து நம்ம அதை எடுக்கிறோங்க. இதுக்கு வந்து சேர்க்கைன்னு சொல்லலாம். அரசாலும் யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட இந்த புஷ்கர நவாம்சத்துல கிரகம் அமைஞ்சுது அப்படின்னா அது வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குதுங்க. அந்த புஷ்கர நவாம்சம் வந்து நிறைய புஷ்கர பாகதம், புஷ்கர அம்சம் இந்த மாதிரி வந்து அந்த நட்சத்திரத்தோட சாரத்துல வந்து நமக்கு அமையுது. அதுல வந்து எப்படி இதை வந்து நம்ம பயன்படுத்துற, இது வந்து ஒரு யோக புள்ளியா அமைஞ்சுது அப்படின்னா இதை நாம எடுத்து அந்தஸ்து மற்றும் அது ஒரு ஒரு ஜாதகருக்கு வந்து அந்த அம்ச லக்னம் உளுந்துது அப்படின்னா அந்த ஜாதகரோட அந்தஸ்து உயர்நிலையை நாம அறியலாம். முக்கியமான ராசி மற்றும் நவாம்சத்தின் வாயிலாகத்தான் இதை வந்து நம்ம கணிக்கிறோங்க. இந்த யோகத்தை பார்த்து நம்ம சொல்றோம். அதுல வந்து இந்த நாரதியம் அப்படின்னு புத்தகத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா திங்கள், செவ்வாய், சனி வரும் அமாவாசையில இரவு புஷ்கர நவாம்சம் நமக்கு பலன் அளிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். அதுல வந்து இந்த பாரிஜாதத்துல வந்து ஒரு பாடல் வரியில வந்து ஒரு ஜாதகத்தில் என்னதான் கிரகங்கள் பலவீனமா இருந்தாலும் சில சமயங்களில் அது நமக்கு ஆஹ் வேறு வகையில வந்து கெடுதல் செய்தாலும் பொருளாதார ரீதியா வந்து நல்ல நிலையையும் ஆஹ் அந்த கிரகம் நமக்கு வந்து புஷ்கர நவாம்சத்துல இருக்கும்போது தருது அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து பாக்குறோங்க. இதுல வந்து சர் சந்திரன் வந்து வர்க்கோத்தமா இருந்து புஷ்கர நவாம்சத்துல இருந்ததுன்னா, குரு செவ்வாயோட தொடர்பு பற்று இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து அர அரசால பிறந்ததாகவே அ பிறந்திருப்பாருங்க. அவ்வளோ ஒரு யோகத்த வந்து நமக்கு புஷ்கர நவாம்சம் தருது. சரி, இந்த புஷ்கர நவாம்சத்தை எப்படி நம்ம பார்க்கலாம்? எதன் அடிப்படையில நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னம்னா, புஷ்கர நவாம்சம் வந்து இதுல வந்து புதன், அ செவ்வாய், கேது ஆகிய கிரகங்களுக்கு வந்து கிரகங்களோட நட்சத்திர பாதங்கள் கிரகத்துக்கு வந்து புஷ்கர நவாம்சம் கிடையாதுங்க. அடுத்து வந்து நம்மளுக்கு சூரியன், சந்திரன், அ சுக்கிரன், சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான் இவங்களோட நட்சத்திர பாதத்தை மட்டுமே அதுல இடம்பெறுது. இப்ப வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னம்னா, சூரியனோட நட்சத்திர பாதங்களான ஒண்ணு நாலாம் பாதம், அதாவது கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஒண்ணு நாலாம் பாதங்கள் வந்து புஷ்கர நவாம்ச பாதத்துல வரும். சந்திரன் நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணம் அது வந்து ரெண்டாம் பாதம், அது வந்து புஷ்கர நவாம்சத்துல வரும். ரெண்டாம் பாதம் ஏன் வருது அப்படின்னம்னா, நவாம்சத்துல வந்து ரிஷபராசியில சந் ராசியில வந்து ரிஷபத்துல சந்திரன் உச்சரமாகறாரு. நவாம்சத்துல வந்து ரிஷபத்துல ரெண்டாம் பாதம் வர்றதுனால அங்கேயும் உச்சமாகிறது அந்த யோகத்தை பலனை தருதுங்க. அடுத்து வந்து குருவின் நட்சத்திர பாதங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்கள் வந்து ரெண்டு நாலாம் பாதங்கள் வந்து இடம்பெறுது. ரெண்டு நாலாம் பாதங்கள் வந்து தனுசு மீன வீட்டுல வர்றதுனால குருவோட வீடா இருக்கிறனால ஆஹ் அந்த இடமும் புஷ்கர நவாம்சமா உழுகுது குருவோட நட்சத்திரங்கள். அடுத்து வந்து சுக்கிரனோட நட்சத்திரம் பரணி, பூரம், பூராடம் வந்து ரெண்டாம் பாதம். ரெண்டாம் பாதங்கள் வந்து ஆஹ் நமக்கு ஆஹ் புஷ்கர நவாம்சத்துல விழுது. அது புதன் வீட்டுல வரும். ரெண்டாம் பாதங்கிறது புதன் உச்சமாகிற வீடு அப்படிங்கறனால அந்த இடம் நமக்கு வருதுங்க. அடுத்து சனி பகவானோட நட்சத்திரங்களான பூசம், அனுசம், உத்திரட்டாதி ரெண்டாம் பாதங்கள் வந்து நம்மளுக்கு அஹ் புஷ்கர நவாம்சத்துல வருது. அடுத்து வந்து ராகு பகவானோட நட்சத்திரங்களான திருவாதிரை, சுவாதி, சதயம் வந்து நாலாம் பாதம் வருது. சுக்கிரனோட பா நட்சத்திரங்கள் மூணாம் பாதம் தான் வருங்க. அடுத்து வந்து புஷ்க இப்படி எல்லாமே வந்து புஷ்கர நவாம்சத்துல வர்றது. புஷ்கர நவாம்சத்துல வந்து இயற்கை சுபர்களான குரு, சந்திரன், புதன், சுக்கிரனோட கிரகங்களோட ஆஹ் நட்சத்திர பாதங்களே வருதுங்க. எனவே தனுசு, மீனம், கடகம், ரிஷபம், துலா, கன்னி ஆகிய ராசிகள் தான் இதுல இடம்பெறுதுங்க. புஷ்கர நவாம்சத்துல வந்து பன்னெண்டு ராசிகள்ல ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு உள்ள குறிப்பிட்ட இரண்டு நட்சத்திர பாதம் மட்டுமே வருது. மொத்தம் நூத்தி எட்டு நட்சத்திர பாதத்துல இருபத்தி நாலு நட்சத்திர பாதம் மட்டுமே இதுல வந்து இடம்பெறுதுங்க. இதுல இயற்கை சுபர்களுக்கே அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. இந்த மேல குறிப்பிட்ட கிரக நட்சத்திரங்கள்ல வந்து ஒரு கிரகம் அமைஞ்சுது அப்படின்னா புஷ்கரத்துல நல்ல யோக பலனை தருங்க. சில ஜாதகங்கள்ல கிரகங்கள் வந்து ராசியில பலவீனமா இருக்கும் ஆஹ் என்று நினைச்சு அவருக்கு வந்து நம்ம பதில் சொன்னோம் அப்படின்னம்னா புஷ்கர நவாம்சத்துல வந்து அந்த அது வந்து யோக புள்ளியில இருக்கும். அந்த நம்ம வந்து ராசியில வந்து பலவீனமா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம மோசமான பலன்களை சொன்னோம்னா அவர் இல்ல அப்படிம்பாரு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அவருக்கு ஆஹ் அற்புதமா வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அது அற்புதமா வேலை செய்யறதை பார்த்தோம் அப்படின்னம்னா அங்க நவாம்சத்துல புஷ்கர நவாம்சத்துல உளுந்திருக்கும். அப்படி இருக்கும்போது அவருக்கு நல்ல பலனை மட்டுமே கொடுக்குங்க. இந்த இந்த யோகத்தை வந்து நம்ம பஞ்சபூத அடிப்படையிலையும் பார்த்து பலனை சொல்லலாங்க. அது எந்த இடத்துல இருக்கு, அது எந்த நெருப்பு ராசியா, நில ராசியா, நீர் ராசியா, காற்று ராசியா அப்படின்னு பார்த்து அவருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களை வந்து நம்ம சொன்னோம் அப்படின்னம்னா சிறப்பான பலனை நம்ம எடுத்து அவங்களுக்கு சொல்ல முடியுங்க. அவங்க ஜாதகத்துல இருக்கிற லக்னம் இதையெல்லாம் பார்த்து அந்த பஞ்சபூத தத்துவத்தையும் பார்த்து நாம சொல்லும்போது அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. லக்னம் மற்றும் லக்ன புள்ளி புஷ்கர நவாம்ச காலில் விழுந்துருச்சுன்னா தொடர்ந்து அவருக்கு யோக பலன் அமைஞ்சுக்கிட்டே இருக்குங்க. லக்னாதிபதி அஹ் லக்னத்தில் ஆட்சி பெற்று புஷ்கர நவாம்சத்துல இருந்தா உலக புல உலகத்துல புகழ் பெறும் அமைப்பும் அந்த அங்கீகாரமும் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. லக்னம் சந்திரன் ரெண்டு பேருமே புஷ்கர நவாம்சத்துல விழுந்துருச்சுன்னா அந்த ஜாதகம் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சிறப்பான ஜாதகம். ஏன்னா சந்திரனும் லக்னம் அத உயிர், அதே உழுகும் போது அவருக்கு வந்து எல்லா யோக பலனும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஒருவருடைய ஜாதகத்துல ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட கிரகங்கள் வந்து புஷ்கர நவாம்சத்துல நின்றுச்சு அப்படின்னா அந்த ஜாதகர் மதிப்பு மிக்கவராகவும் அதிர்ஷ்டம் உடையவராகவும் கடவுளோட அனுகிரகம் பெற்றவங்களாகவும் இருப்பாங்க. ஒரு கிரகம் நீசம், பகை, அஸ்தங்கதம் வலுவற்று இருந்தாலும் அந்த கிரகம் நட்சத்திர பாதத்துல புஷ்கர நவாம்சத்துல விழுந்துருச்சு அப்படின்னா நல்ல நிலையை மட்டுமே அவங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. புஷ்கர நவாம்சத்தில் வாங்கிய கிரகங்கள் வந்து ஆட்சி, உச்சம், நட்பு பெற்று கேந்திர திரிகோணங்கள்ல இருந்து அது ஜாதகருக்கு நல்ல ஒரு பலனையும் நல்ல சிறப்பான யோகத்தையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. புஷ்கர நவாம்சத்தில் உள்ள கிரகங்கள் ராசியில் இருக்கும் இர இடத்துல இருந்து, இப்ப ராசியில வந்து ஒரு இடத்துல இருக்குது, நவாம்சத்துல வந்து ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானங்கள்ல இருந்துச்சு அப்படின்னா புகழ் அவருக்கு அந்த ஜாதகருக்கு கொடுத்துரும். ஆனா தீமையும் தரும். அது புகழ் வந்து கிடைச்சிரும். பொருளாதார ரீதியா சில தீமைகள் இந்த மாதிரி விஷயங்களை வந்து அந்த ஜாதகருக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. யோக யோகாதிபதிகள் புஷ்கர நவாம்சத்துல இருந்துச்சுன்னா மகா யோகத்தையும் உம் புகழ், பதவி, மகிழ்ச்சியையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகம். வந்து நம்ம புஷ்கர நவாம்சத்தை வந்து நிறைய சொல்லிட்டே போலாம். அதுல வந்து தசாபுத்தி காலங்கள்னு ஒண்ணு எடுக்கணும். தசாபுத்தி காலங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா அந்த கிரகங்கள் தசா புத்தி திசை இந்த மாதிரி நடக்கும்போது வந்து நம்ம வந்து சொல்லிட்டு இருப்போம். அவருக்கு வந்து இல்லைங்களே இது எனக்கு நல்ல திசையா இருக்கே, இல்ல அந்த மாதிரி எந்த பலனுமே நடக்கல அப்படின்னம்னா அப்போ நம்ம சாரம் பார்க்கணும். பொதுவாவே வந்து சாரம் பார்த்து தான் நாம பலன்களை சொல்லணும். அப்படி அந்த சாரம் பார்க்கும்போது அது வந்து புஷ்கர நவாம்சத்துல இருக்கும். அப்ப அந்த புஷ்கர நவாம்சத்துல இருக்கும்போது அவருக்கு வந்து ஆப்போசிட்டா நல்ல நிலையில இல்லைன்னா அது நல்ல பலன் இருக்கும். ஆப்போசிட் பலனை நல்ல பலனை தர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த புஷ்கர நவாம்சத்தை வந்து எப்படி எந்த மாதிரி பயன்படுத்தலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னம்னா, கோச்சார ரீதியா நம்ம பயன்படுத்தலாம். கோச்சாரத்துல வந்து புஷ்கர நவாம்ச லக்னத்தை அப்படியே மாத்திட்டே வந்தோம்னா அந்த லக்னம் ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் தான் இருக்கும். அந்த பத்து பன்னெண்டு நிமிஷத்துல வந்து நாம இப்போ ஒரு திருமணத்துக்கு நாள் குறிக்கிறோம், மாங்கல்யம் செய்ய கொடுக்குறோம், கிரகப்பிரவேசம் செய்யறதுல பூர்ணாகுதி செய்யற இடத்துல கொடுக்குறோம். அந்த மாதிரி நேரத்துல ஆஹ் உங்களுக்கு ஆஹ் திருமணத்துல வந்து தாலி கட்டும் நேரம், ஆஹ் இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுமே அந்த நிகழ்வு நடக்கிற ஒரு பத்து நிமி பத்து நிமிஷம், பத்து டு பன்னெண்டு நிமிஷம் தான். அந்த பத்து டு பன்னெண்டு நிமிஷம் வந்து நம்ம எடுத்து கொடுக்கும்போது அந்த ஜாதகருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலனை தரும். ரொம்ப ரொம்ப யோகமான ஒரு பலனை தரக்கூடிய யோகா அமைப்பு இந்த புஷ்கர நவாம்சத்துக்கு இருக்குது. அதை வந்து நம்ம கோச்சாரத்து ரீதியா சுபகாரியங்களுக்கு வந்து அனைத்து சுபகாரியங்களுக்கும் நாம இந்த புஷ்கர நவாம்ச யோகத்தை பயன்படுத்தலாங்க. அதுல பயன்படுத்தும் போது இதுல வந்து சில இன்னொரு விஷயம் இருக்குது. இதுல வந்து உம் ஆயுஷ்மான் இதுல வந்து கோச்சார ரீதியா நம்ம பயன்படுத்துறதுல வந்து இன்னொன்னு செய்யலாம். இந்த ஆயுஷ்மான் யோகமும் பவகரணமும் சேர்ந்து புஷ்கர லக்னமும் நமக்கு வந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பான பலனை தரும். ஆயுஷ்மான் யோகமும் பவகரணமும் வந்தாலே நமக்கு ஐம்பது வருட பலன் கிடைச்சதா நம்ம சொல்றோம். ஏன்னா ஆயுஷ்மான் பவ அப்படின்னா தீர்க்காயுள்னு பொருள். அதுல பவகரணமும் சேர்ந்து இந்த யோகம் ஆயுஷ்மான் யோகமும் பவகரணமும் சேர்ந்து புஷ்கர நவாம் லக்னமும் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த நேரம் வந்து ரொம்ப ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்மளுக்கு சிறப்பான பலனை தரக்கூடிய நேரமா இருக்கு. அதை நாம அந்த பார்த்து அந்த கோச்சார ரீதியா லக்னத்தை நம்ம பார்த்து அமைச்சு அவங்களுக்கு வர்றவங்களுக்கு சுபகாரியம் அமைக்க கொடுத்தோம் அப்படின்னம்னா அது சிறப்பான பலனை தருங்க. இந்த ஆயுஷ்மான் யோகத்துல வந்து அஹ் ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அவங்க வீட்டுல அறுபதாம் கல்யாணம் சஷ்டியாப பூர்த்தி பண்ணவங்க நிச்சயம் இருப்பாங்க. இதற்கான வாய்ப்பு அதிகம். இந்த மாதிரி ஆயுஷ்மான் யோகத்துல பிறந்தவங்க அதுல வந்து நம்ம ஒரு சுபகாரியம் நடக்கும்போது வந்து வாழ்த்துனாங்க அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு நல்ல யோகத்தை தருங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களோட நம்ம நட்பு வச்சுக்கலாம். இந்த மாதிரி விஷயம் என்ன, அது ஒரு நாம வந்து இதுல வந்து பத்து பன்னெண்டு நிமிஷம் தான், அதிக நேரம்லாம் இல்லை. அந்த முக்கியமான நிகழ்வு ஒரு ஒரு மணி நேரம் இருக்குதுன்னா அந்த முக்கிய நிகழ்வை வந்து நம்ம அந்த பத்து நிமிஷத்துக்குள்ள நம்ம பண்ணோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து எல்லா ஒரு நல்ல செயலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதுல வந்து சில சூட்சமம் இருக்கு. அதாவது எல்லா கிரகமுமே வந்து புஷ்கர நவாம்சத்துல இருந்து நல்லது பண்ணும் அப்படின்னா அப்படி இல்லை. இப்ப வந்து சுக்கிரனோட மூணாம் பாதம், பூரா மூணாம் பாதம் அப்படிங்கிறது வந்து நவாம்சத்துல ஆஹ் அந்த இடத்துல சூரியன் நீசமாகற வீட்டுல உழுகும். அவ ஒரு ஜாதகருக்கு சூரிய திசை நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க.
ராசி கட்டத்துல வந்து சிம்மத்துல இருந்து ஆட்சி பெற்று நடத்துறாரு. அப்ப பூரா மூணாம் பாதத்துல இருக்கிறாரு. நல்ல ஒரு பலனை கொடுப்பாரு. ஒரு அரசு ரீதியா நம்மகிட்ட வந்து கேக்குறாங்க, அரசாங்க வேலை கிடைக்குமா, இல்ல என் தலைமகனுக்கு எப்படி, தந்தைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த நேரத்துல வந்து கேக்குறாங்க அப்படின்னம்னா, அஹ் வேலை கிடைக்குமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப நம்ம பார்க்கும்போது ஆஹ் புஷ்கர நவாம்சத்துல பூரா மூணாம் பாதத்துல உளுந்திருக்கிறாரு. உழுவுறவர் வந்து துலாத்துல விழுந்துருவாரு நவாம்சத்துல, அங்க நீசமாகிற இடத்துல விழுந்திருப்பாரு. அப்படிங்கும்போது அந்த ஜாதகருக்கு ஆப்போசிட்டா பலன் நடக்கும். நம்ம ராசி பார்த்து ஆட்சியில நல்லா இருக்காரு, நல்ல பலனை கொடுப்பாரு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா அப்படி இல்லை. அவர் வந்து சூரியன் சம்பந்தப்பட்ட காரகம், தலைமகன், அரசு சம்பந்தப்பட்ட புகழ், அதிகாரம், பதவி, அஹ் அரசாங்க வேலை, இந்த மாதிரி தகப்பனார், இந்த மாதிரி விஷயத்துல அவரு கௌரவம், இந்த மாதிரி விஷயத்துல வந்து அடி வாங்கிட்டு இருப்பாரு. நாம நல்லா இருக்குங்க, உங்களுக்கு ஆட்சி பெற்று இருக்கிறதுனால சூரியன் அந்த யோகத்தை தருவாரு, இப்படி இருப்பாரு, அப்படி இருப்பாருலாம் கிடையாது. அவருக்கு அந்த சூரிய திசை ஆப்போசிட்டா வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டு இருக்கும். அப்ப நம்ம சில விஷயங்களை பார்த்துதான் ஆகணும். இப்ப குருவோட நட்சத்திரங்கள் வந்து ஒண்ணு நாலாம் பாதம் வந்து நவாம்சத்துல மீன வீட்டுல வரும். அந்த மீன வீடு அப்படிங்கிறப்போ புதன் நீசமாகிற வீடு. அப்போ புதன் வந்து ஆஹ் திருவா திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரத்துல இருந்து நின்னு வரும்போது அங்கதான் வருவாரு. அது காலபுருஷ தத்துவப்படி மூணாம் இடம். அங்க லக்ன ஆஹ் அந்த இதுபடி பார்த்தோம்னா மீனத்துல வரும்போது புதனோட காரகத்துவம் அடி வாங்கிட்டு இருக்கும் புதன் திசை நடக்கும்போது. ஆனா புஷ்கர நவாம்சத்துலதான் இருக்கும். திருவாதிரை நாள்ல இருக்கும்போது நல்ல பலன்தான் நம்ம அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்னா அங்க அவருக்கு கொஞ்சம் குறைவான பலன்கள் தான் கிடைக்கும். நல்ல பலன்கள் கிடையாது, ஆப்போசிட் பலன்கள் தான் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரிதான் நடக்கும். அப்படி நடக்கும்போ அது மாதிரி சில விஷயங்கள், சில கிரகங்கள் நீசமாகிற வீட்டுல வந்து நம்ம பார்த்துதான் பலன் சொல்லணுங்க. எல்லா புதன் ஆட்சி பெற்று இருப்பாரு ராசியில மூணாம் புருஷனுக்கு மீ மிதுன வீட்டுல நல்லா இருப்பாரு, அப்படி இருப்பாரு, இப்படி. அம்சத்துல வந்து நீசமாகி மீன வீட்டுல இருப்பாரு. அதையும் நம்ம பார்த்து பலன் சொல்லணுங்க. சில விஷயம், சில கிரகங்களை இந்த மாதிரி சில சூட்சும விதிகள்லாம் இருக்கு. அதை வந்து நம்ம பார்த்து சொல் பலன் சொன்னோம் அப்படின்னம்னா அவங்களுக்கு நல்ல ஒரு ரெமனிய நம்மளால கொடுக்க முடியும். ஒருத்தருக்கு வந்து அஹ் நல்ல தசா புத்தி நடக்குது அப்படிங்கறத ராசி கட்டத்தை வச்சு பார்க்க கூடாது, அவரோட சாரம் வாங்கின இதை வச்சு கொடுக்கணுங்க. ஆஹ் அதே மாதிரி ஆஹ் சில கிரகங்களுக்கு இது மாதிரி எடுக்கலாம். இப்ப குருவோட அஹ் குரு போய் சந்திரனோட ரன் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல ரிஷபத்துல இருக்கிறாரு அப்படின்னா இது கால இது எல்லாமே காலபுருஷ தத்துவத்துக்கு தான். சில இதை நம்ம காலபுருஷ தத்துவப்படியும் நம்ம வந்து அஹ் பலன் சொல்லியே ஆகணுங்க. இப்ப காலபுருஷ தத்துவப்படி பலன் சொன்னோம் அப்படின்னம்னா ரோஹிணி ரெண்டாம் பாதம் வாங்கியிருக்காரு, அவரு ரிஷபத்துல இருப்பாரு. நடக்குது அப்படிங்கும்போது குருவும் சந்திரனும் காலபுருஷ தத்துவப்படி ஆறு எட்டா வருவாங்க. அப்போ அந்த குரு புஷ்கர நவாம்சத்துல இருந்தாலும் அஹ் சில நன்மைகளை தரமாட்டாரு, சில தீமைகளை தந்துகிட்டு தான் இருப்பாரு. அதையும் நம்ம புஷ்கர நவாம்சத்துல இருந்தாலுமே அவர் குருவும் சந்திரனும் பகை ஆறு எட்டா காலபுருஷனுக்கு வர்றதுனால அந்த பலன் கொஞ்சம் தடை வந்தே தீரும். அஹ் புஷ்கர நவாம்சத்துல தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் நல்லா பார்க்கணும். ஆறு எட்டா வருதா, பகை கிரகமா வருதா, இந்த மாதிரி இயற்கை சுபர்களுக்கு மட்டுமே நல்ல பலன்கள் தரும். பாவர்களுக்கு அந்த பாவகங்கள், அந்த லக்னத்தோட அஹ் பாவகங்கள் இட அமைப்பை பார்த்து ராசியை பார்த்து நம்ம அவங்களுக்கு பலன் சொல்லி ஒரு நல்ல ரெமினிய கொடுக்க முடியுங்க. இந்த மாதிரி பார்த்துட்டே வரணும். இப்படி வந்து நமக்கு ஆறு எட்டா வருது, புஷ்கர நவாம்சத்துலதான் இருக்குது, நமக்கு வந்து எந்த யோகமுமே கிடைக்கல அப்படின்னு நாம நினைச்சோம் அப்படின்னம்னா இதுக்கு சில வழிபாடுகள்லாம் இருக்குது. இப்ப பன்னெண்டு ராசிகளுக்குமே வந்து பன்னெண்டு அஹ் நதிகள் இருக்கு. பன்னெண்டு ராசிகளுக்கும் காலபுருஷ தத்துவப்படி பன்னெண்டு ராசிகளுக்கு பன்னெண்டு நதிகள் இருக்குது. அதுல வந்து மேசத்துக்கு வந்து கங்கை நதியையும், ரிஷபத்துக்கு வந்து நர்மதை நதியையும், ஆஹ் மிதுனத்துக்கு வந்து சரஸ்வதி நதியையும், ஆஹ் கடகத்துக்கு வந்து யமுனை நதியையும், அஹ் சிம்ம ராசிக்கு வந்து கோதாவரி நதியையும், கன்னி ராசிக்கு வந்து கிருஷ்ணா நதியையும், துலா ராசிக்கு வந்து காவேரி நதியையும், விருச்சிக ராசிக்கு வந்து தாமிரபரணி நதியையும், தனுசு ராசிக்கு வந்து சிந்து நதியையும், ஆஹ் மகர ராசிக்கு வந்து துங்கபத்ரா நதியையும், கும்பராசிக்கு வந்து பிரம்மபுத்திரா நதியையும், மீனத்துக்கு வந்து பிரணிதா நதியையும் நாம வந்து எடுத்துக்கணுங்க. இது வந்து காலபுருஷ தத்துவப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நதிகள் இருக்கு. அந்த நதிகளை வந்து நாம எடுத்துக்கணும். இப்ப வந்து நமக்கு புஷ்கர நவாம்சத்துல ஒரு கிரகம் இருக்குது, இந்த ராசியில இருக்குது. இப்ப நம்ம சொன்ன ராசிகள்ல உங்களுக்கு எந்த ராசியில இருந்து திசை நடத்தலாம் சரி, அதனுடைய பலன் எனக்கு கிடைக்கல அப்படின்னம்னா அந்த பலன் நமக்கு கிடைக்கணும், நமக்கு ஃபுல்லா அது அனுபவிக்கணும், அந்த பாவத்தோட பலன் கிடைக்கணும், நமக்கு ஆப்போசிட்டா வேலை செய்யுது அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னம்னா நம்ம வந்து எந்த ராசியில இருந்து கிரகம் திசை நடத்துதோ அந்த ராசிக்கு உண்டான நதியை எடுத்து அந்த நதியில போய் நம்ம நீராடிட்டு வந்தோம் அப்படின்னம்னா ஆஹ் நீராடி வரும்போது நமக்கு அந்த பலனை நாம அனுபவிக்கக்கூடிய யோகம் வந்து கண்டிப்பா கிடைக்கும். அதற்கான வாய்ப்பு அதிகம். அப்படி நம்ம போக முடியல, ரொம்ப தூரத்துல இருக்கு அப்படின்னம்னா அந்த நதியை நாம வணங்கி மனசால நினைச்சு நம்ம வந்து அஹ் இங்கிருந்தே கு- ஸ்நானம் பண்ண மாதிரி குளிச்ச மாதிரி ஒரு ஒரு தூய்மையான மனதோட அதை நினைச்சு நம்ம வழிபாடு பண்ணோம் அப்படின்னம்னா அந்த யோக பலனை முழுமையா அனுபவிக்க முடியும் அப்படின்னு வந்து சில ஜோதிட கருத்துக்கள் இருக்கு. அதனால போய் நம்ம அதுல நீராடி வந்து அதனுடைய பலனை அடையலாம். அப்படி இல்லை அப்படின்னம்னா நம்ம வந்து அத இங்க வீட்டுல இருந்தபடியே மனசுல நினைச்சு அதனுடைய யோக பலனை வந்து நாம அடையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க உங்க ஜாதகத்தில் உள்ள ஆஹ் நவாம்ச பாவத்தை ராசியில் உள்ள ந நதியில குளிச்சிங்கனாலே சரியாயிரும். அது நம் கிடைக்கல, அந்த யோக பலன் நமக்கு தடையாயிட்டே இருக்குது ஏதோ ஒரு பிரச்சனையால. இப்படி வரும்போது தடையாகும். இப்ப சொன்னேன் இல்லைங்களா, சில சூட்சமங்கள், அஹ் நீசமா புதன் வந்து மிதுன ராசியில இருந்தது, ராசியில அங்க வந்து அந்த மாதிரி சில சூட்சமான இடங்கள்ல இருக்கும்போது, இப்ப சூரியன் வந்து பூர மூணுல இருக்குது, துலாத்துல வந்து நீசமா இருக்குது அப்படிங்கும்போது அந்த மாதிரி இருந்து நமக்கு யோக பலன் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி எடுத்து இப்ப துளாரா சூரியன் பூரம் மூணு அப்படிங்கும்போது துளாராசிக்கு உண்டான காவேரி நதி, காவேரி நதியில போய் குளிச்சுட்டு நம்ம வந்து ஆஹ் வழிபாடு பண்ணிட்டு வந்து நம்ம சூ வந்தோம் அப்படின்னம்னா அந்த சூரியனோட காரகத்துவம் நம்ம கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால நீங்க அந்த மாதிரி பரிகாரம் வழிபாடுகளை நீங்க செஞ்சு இது பண்ணிக்கலாங்க. யோக பலனை தரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நம்ம அந்த ஆத்துல குளிச்சு வரும்போது நம்மளுக்கு அந்த யோகமான பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. முடு எல்லாருக்கும் இந்த யோகம் அமையறதுல அந்த புஷ்கர நவாம்சம் என்பது அந்த யோகமா இருக்கு. அதிர்ஷ்டம் தர்றவங்களுக்கு மட்டுமே இந்த யோக புள்ளியில வந்து ரெண்டு கிரகம், ஒரு கிரகம், மூணு கிரகம் இந்த மாதிரி அமைஞ்சு அவங்களுக்கு யோகத்தை தருங்க. இது வந்து இப்ப உங்களுக்கு தசா புத்தி நடக்குது, இப்ப முடிஞ்சு அடுத்த தசா புத்தி நடக்குது அப்படின்னா அது எனக்கு நவாம்சத்துல இருக்குதா இல்லையா, இல்ல எப்படி அதை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா என்னை தொடர்பு கொண்டு கேளுங்க. என்னுடைய நம்பர் வந்து nine three six one two double zero double seven த்ரீல வந்து இந்த புஷ்கர நவாம்சத்தை பத்தின அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் ஜோதிடம் சம்பந்தமான ஆஹ் கேள்விகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் வந்து நீங்க வந்து என்னை தொடர்பு கொண்டு ஆலோசனை பெற்று ஆஹ் இதுல வந்து நீங்க எனக்கு ஆஹ் கேள்வி கேட்டு பலன் பெறுமாறு உங்களோட அன்போடு அழைக்கிறேங்க. இந்த வாய்ப்பை வழங்கிய ஜோதிட ரகசிய டிவிகள் நிர்வாகிகளுக்கும் எனக்கு நன்றியையும், எனக்கு இது வழங்கிய ஜோதிட குருமார்களுக்கும் பாதம் பணிந்து நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த வாய்ப்பளித்த குபேர அரச கட்டளை நிர்வாகிகளுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேங்க.